முன் நாற்பது லட்சம் ரூபாயாக முன்பணமாக செலுத்திட வேண்டும். கட்டப்பட்டுள்ள கட்டுமானங்கள் மற்றும் போர்வெல்ஸ் ஆகியவற்றிற்கு பொதுப்பணித்துறைகளால் நிர்ணயிக்கப்படும் தொகையை செலுத்திட சம்மதம் தெரிவிக்க வேண்டும். மேற்படி கடிதம் மன்றத்தின் பார்வைக்கும் முடிவிற்கும் மன்ற ஒப்புதலுக்கும் வைக்கப்படுகிறது. அலுவலக குறிப்பு: மன்றம் கலந்தாலோசித்து முடிவு செய்யலாம்.
போதும், பேசுங்க காசி.
வார்டுல எந்த சிவபிரகாஷ் பேசுறீங்களா? வேலை இருக்கு, அடுத்தடுத்த நேரத்தில் பேசுறேன்.
கொள்கிறேன். எனது வார்டின் கக்கூஸ் பகுதியில் பேரிங் மிஷின் ஒன்று பழுதடைந்து சில ஆறு மாத காலங்கள் ஆகியிருக்கு. இன்னும் சரி செய்யலை. அது அது எதனால, என்ன, ஏன் இவ்வளோ லேட் ஆகிட்டு இருக்கு? அதிகாரிகளை யாரும் அதை ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களே, என்ன காரணம்னு?
நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். இந்த வாரத்தில் வந்துடும்.
இல்லைண்ணே, கொஞ்சம் அது ஃபோர்ஸ் பண்ணி
இன்ஜினியர் அவர் கான்டாக்ட் பண்ணி பேசினாரு. அந்த கான்ட்ராக்டர்கிட்ட உடனே வந்துடுதா சொல்லி சொன்னாங்க.
இல்லை, அவர் பணம்லாம் கட்டிட்டாரு, வர்றதுதான் லேட்டு.
இப்போயே முளைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கோரையெல்லாம் இப்போவே அப்புறப்படுத்தணும். சீக்கிரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப சிரமமான வேலையாயிடும் அது. அதை கொஞ்சம் சொல்லி அவசியம் பண்ண சொல்லணும்.
எல்லைக்குட்பட்ட சத்திர நிர்வாகத்துக்கு சொந்தமான அந்த இடத்தில் நமது நகராட்சி பேருந்து நிலையம் அமைவதற்கு என்னுடைய முழு ஒப்புதலையும் அதை நமது நகராட்சி தீர்மானம் நிறைவேற்றி நகராட்சி எல்லைக்குட்பட்ட உட்பட்ட பகுதியில் வருவது வரி வந்தால் சாலச் சிறந்ததாக இருக்கும் என்று என்னுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். நகராட்சி எல்லைக்குட்பட்ட சத்திர நிர்வாகத்துக்கு சொந்தமான இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்க.
இந்த மூணு இதில் இப்போ சரி, மூணு பாயிண்ட் கொடுத்துருக்கோம்ல காசி, அதெல்லாம் அவர் சத்திரம் இடத்துல வந்தால் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், தேவை. வந்து ஒரே ஏரியாவில் தொடர்ந்து போடாமல் கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சேஞ்ச் பண்ணி போடணுங்கிறியா?
ஆமாம், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த தூய்மை பணியாளரை மாற்றி விடுங்க.
சரி, பார்த்துக்கோ. சரி, பார்த்து.
ஆணையராக இருக்கின்ற அறந்தாங்கிக்கு பொறுப்பாளராக இருக்கின்ற ஆணையர்களுக்கு முதற்கண் வணக்கம். அதே போல பணியாளர்கள் அலுவல் பெருமக்கள் அத்தனை பேருக்கும், சக நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு கூட்டத்தினுடைய முக்கிய பொருளாக இருக்கின்ற பேருந்து நிலையம் மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரால் ஏற்கனவே அறந்தாங்கியில் பேருந்து நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதல்வர் தளபதியார் அவர்களுடைய உள்ளாட்சி நிர்வாகம் சிறப்பாக செயல்படுவதற்கு உதாரணமாக இருக்கின்ற வகையில் இன்றைக்கு அறந்தாங்கி பேருந்து நிலையத்திற்கு ஏற்கனவே பத்து கோடி ஒதுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களை கடந்து விட்டது. அதில் இடம் தேர்வு செய்கின்ற சில பிரச்சனைகள், அதில் குறிப்பாக இரண்டு இடத்தை இங்கே காட்டியிருக்கின்றீர்கள். அதிலே ஏன்னா அறந்தாங்கி வந்து வளர்ந்து வருகின்ற கிராமம் என்கின்ற ஒரு பேச்சு உண்டு. ஒரு வளர்ந்த நகரமாக இல்லாமல் வளர்ந்து வருகின்ற நக கிராமம் என்றுதான் பேச்சு இருக்கு. அதனால பேருந்து நிலையத்தை இப்போ இப்போ தற்கா தற்காலிகத்துக்கு வந்து சத்திரம் நிர்வாகத்திற்கு சொந்தமான அந்த இடத்துல அமைத்தால் சிறப்பு. ஏன்னா அவங்களும் வந்து பார்த்துட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூன்று ஏக்கர் ஒதுக்கி இருக்கிறார் நமக்கு. அது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த நகர்மன்றத்தின் மூலமாக நன்றிகளை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்வதிலே பெருமிதம் கொள்கின்றோம். ஆஹ் லீஸு கொடுத்திருக்காங்க மூன்று வருஷம். அதுல சில கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. வருமானத்துல மூன்றில் ஒரு பங்கு தொகை இல்லைன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு இருபது லட்சம் ரூபாய். அதுல வந்து வருஷத்துக்கு இருபது லட்சத்தை, ஏன்னா வருஷம் வருஷம் பத்து பர்சன்ட் கூடும். அதனால நமக்கு அங்கே எத்தனை கடை கட்ட போறோம், என்ன விதமான வருமானம், ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் ரெண்டா இருக்க போகுது. இப்ப பழைய புதிய பேருந்து நிலையம் ஒண்ணு, டவுன் பஸ் ரூட் பஸ்ஸை பிரிச்சு விடணும். ஏன்னா கலைஞர் பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றுக்கு சொந்தமான அந்த பேருந்து நிலையம் வந்து மீண்டும் புனரமைக்கப்பட்டு அதுல வந்து பேருந்துகள் ஓட வேண்டும். எனவே வந்து என்ன வருமானம் தெரியாது. அதனால அந்த இருபது லட்சத்தை கையில எடுத்துட்டு அதுல என்ன குறைக்க முடியுமோ பார்க்கணும். ஆஹ் அதுல வந்து ஏன்னா வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் கூடுது ஒண்ணு. ரெண்டாவது அந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இதுக்கான முன் தொகையை கட்ட சொல்றாங்க அவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய நகராட்சியுடைய நிதி நிர்வாகம் இல்லை. அதனால தயவு செஞ்சு என்ன அமௌண்ட் பிக்ஸ் பண்றாங்களோ அந்த ஒரு அமௌண்ட்டை, இப்ப உதாரணத்துக்கு இது நம்ம இருபது லட்சம் சொல்றாங்க, நம்ம ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ கேட்டு அதை வந்து ஒத்துக்கிட்டா அதை முன்தொகையா கட்டி அதை மேற்கொள்ளணும். அதே மாதிரி என்னுடைய அந்த வார்டு வந்து அந்த சண்டைக்கு பின்புறம் இருக்கிறதுனால அந்த அதை அமைக்கும் பொழுது பேசிப்போம், வருகின்ற கூட்டத்தில் அதை பற்றி பேசிப்போம். எனவே அப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டும். விரைந்து செயல்பட்டு மன்றத்தின் தீர்மானமாக அந்த பொருளை நிறைவேற்றி உடனடியாக அந்த வேலைகள் துவங்குவதற்கு, ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த உள்ளாட்சி நிர்வாகம் அறந்தாங்கி மேல் கவனம் கொண்டு அத்தனை வேலைகளை ஒதுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து காலதாமதப்படுத்தி இந்த வேலை வந்து போயிடக்கூடாது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டுங்கிறது நம்முடைய கனவு. எனவே விரைந்து செயல்பட்டு உடனடியாக அந்த அமௌண்ட்டை என்னன்னு பிக்ஸ் பண்ணி உடனடியாக பேருந்து நிலையம் சிறப்பாக அமைவதற்கு உடனடி முடிவெடுக்குமாறு அன்போடு வேண்டுகின்றேன்.
இருபது லட்சம் கட்டுறோம்னு பர்சன்ட் இருக்குல்ல, அதை வருஷம் வருஷம் அஞ்சு பெர்சன்ட் கட்டுவோம் அப்படின்னு எழுதி அனுப்பிச்சிருக்கோம்.
ஒரு பதினஞ்சு லட்சமா பேசி பார்க்க முடியாது, நமக்கு காவாசி இடம் தான் ஒதுக்கிருக்காங்க, எட்டு ஏக்கர் தான் ஒதுக்கி.
அது வாய்ப்பு கம்மி. பார்ப்போம், இருபது லட்சம் கட்டுறோம்னு ஒத்துக்குவான்.
சரி, அஞ்சு பர்சன்ட் தான் கேட்கலாம்.
இந்த பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஆகும், அதை மட்டும் கட்டுவோம்.
சரி, நல்ல விஷயம்,
அப்புறம் இன்னொரு ஐடியா இருக்குது, அதை ஃபைனல் பண்ணிக்குவோம்.
அது பயணம் பிடிக்கும். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதில் போன கூட்டத்தில் பேசுகிறேன் ட்ரான்ஸ்ஃபரு, டிபிஐயும் ட்ரான்ஸ்ஃபரு ஒரு வருஷம் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
உட்கார வச்சு ரூமில் அடுத்த வாரம் பேசி, இந்த லீவெல்லாம் முடிஞ்சோன்னு பேசி
முடிஞ்சா பேசி. ஏன்னா வருஷம் தீபாவளி பொங்கல் இல்ல
இப்போ ஒப்படைச்சா ஒரு ரெண்டு பேருமே இல்லை. இப்போ லீவ் வருது வருஷம் ஒரு நாலு நாள் இந்த வாரத்தில். அது முடிஞ்சு அடுத்த வாரம் உட்கார வச்சு நான் பேசி அதை ஃபைனல் பண்ணி.
ஃபைனல் பண்ணுவேன். அடுத்த சில விஷயம் பேசலாம்னு நினைச்சிட்டு வந்தேன். பட் அதுக்கு பேசுறதுக்கு ஒரு சூழல் இல்லாம இருக்கு. அதனால அடுத்த கூட்டத்தில் அதை பத்தி பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் நமது ஊருக்கு புதிய பொறுப்பு ஆணையராக வந்திருக்கும் ஆணையாளர் அவர்களுக்கும் என்னுடைய சக உறுப்பினர்களுக்கும் நகர்மன்ற அதிகாரிகளுக்கும் எனது காலை வணக்கம். பேருந்து நிலையத்தை பற்றி மட்டும் பேசுங்கள் என்று சொன்னார்கள், அதை பற்றி மட்டும் பேசுகிறேன். காசி சொன்னது போல காலதாமதம் படுத்தாமல் சட்ட விவாதத்துக்கு உட்பட்ட சந்தையை நீங்கள் பெரும் முயற்சி செய்து கலெக்டரிடம் பேசி, எம்எல்ஏவும் பேசி, அனைவரும் பேசி அவரை ஒப்புதல் படுத்தி ஒத்துக்கொள்ள வைத்திருக்கிறீர்கள். அதற்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தையில் அந்த சத்திரத்தில் பஸ் ஸ்டாண்ட் அமைந்தால் நகருக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். அனைத்து இந்த பக்கம் காவல்துறை, இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் தாலுகா ஆபீஸ், இந்த பக்கம் பல வகையில் பொதுமக்களுக்கு நாம் இந்த பொறுப்புக்கு வந்திருப்பது நமக்காக அல்ல, மக்களுக்காக. மக்களுக்காக நாம், மக்களால் நாம் அப்படின்ற வேத மந்திரத்தில் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தால் அறந்தாங்கி நகருக்கு மிகவும் அற்புதமான திட்டம் புதிய பேருந்து நிலையம். அந்த பேருந்து நிலையத்தை சத்திரத்திற்கு சொந்தமான இடத்தில் அமைத்து அமைத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆகவே நகர் மன்ற தலைவர் அனை அவர்கள் சக உறுப்பினர்கள் கலந்து விரைவாக நல்ல முடிவாக எடுத்து ஒரு ஐந்து லட்சம், மூணு லட்சம், நான்கு லட்சம் அதெல்லாம் பெரிதுபடுத்தாமல் தற்போதைக்கு உள்ள காரியத்தை முடித்து வேலையை ஆரம்பிக்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதிலும் தாங்கள் திருச்சியில் நடந்த மீட்டிங்கில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு சார் அவர்களிடம் தாங்கள் பேசி போராடி இந்த அமௌண்ட்டை பெற்றீர்கள். மீண்டும் ஒரு முறை அவரிடம் பேசி மீண்டும் ஒரு பத்து கோடி ரூபாய் பெற்று ஒரு பிரம்மாண்டமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்பர் ஒன் பேருந்து நிலையமாக கட்டுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். என்னுடைய ந- என்னுடைய ஆதரவும் இந்த நகர மக்களின் கனவும் அதுதான். மிக விரைவில் பேருந்து நிலைய வேலைகள் நடக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பத்து கோடி பத்தாது.
ஐந்தாவது வார்டு சார்பாக மன்றத்தில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். பூங்கா வேலை இன்னும் முடியலை, அது கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு கொடுத்தா தேவையில்ல. இந்த நாய்க்கு என்னங்க ஏதாச்சும் முடிவு இருக்கா?
நாயை நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்.
ஆ
போன வாரம் நம்ம ஏரியாவில் ஒருத்தனை கடிச்சிருச்சு.
ஆ
அது கண்ணாமண்ணான்னு கடிச்சு வச்சிருக்கு. ஜிஹெச்சில் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
சட்டப்படி நம்மளால நாயை ஒன்று
கடிக்கிறவங்களுக்கு என்ன வழி சொல்லுவீங்க? ஊசி போடுறோம் ரைட்டு, அதுக்கு மேலே சின்ன பிள்ளைங்களா இருந்தால் என்ன பண்ணுறது? என்னதுன்னு கேட்டால் நீங்கள் வேற ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்களே, நாய் கடிக்கிறதுக்கு கொல்ல முடியாது.
நாயை வந்து சட்டப்படி நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
அப்போ இப்போ என்ன செய்யறது?
ஆமா,
அது அவ்வளோ சொறி நாய், அவ்வளோ ஒரு சொறி நாய் தெரியுது. இருபது நாய்கிட்ட தெரியுது. ஒவ்வொரு இடத்துலையும் இருபது இருபது நாய் இருக்கு.
சட்டப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது. அன்அபிஷியலா பண்ணுவோங்கிறேன். அஃபிஷியலா பண்ணலாம், அவ்வளவுதான்.
இப்போ அவங்க கேட்கறதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? அது நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை சொல்லுவேன்.
நான் தான் சொல்றேன்னே, சட்டப்படி அதில் ஒன்றும் பண்ண முடியாது. அன்அபிஷியலா பண்ணுவோம். அதை பண்ண ஓப்பனா சொல்ல முடியாது, அதை பண்ணுவோம்.
ஆ சரி. மூணு ரோடு உள்ளதுக்கும் மூணு லைட்டு, முப்பத்தஞ்சு ரோடு உள்ளவங்களுக்கும் மூணு லைட்டா? நமக்கு வந்து அவுட்ரு வார்டு. ஒரு நிமிஷம் இல்லைங்க, டவுனுக்குள்ளே இருக்குது.
வர்ற லைட்டை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருக்கு.
நம்மளது வந்து அவுட்ரு வார்டு.
எல்லா வார்டும் டவுனுக்குள்ள தான் இருக்கு.
ஆமாம், இப்போ வெளியில் ஓட்டெல்லாம் இல்லைங்களா?
என்னது?
நம்ம ஓட்டு இப்போ கடைசி வரைக்கும் இருக்குல்லங்க.
ஆ எல்லா கேளுங்க, வர்ற லைட்டை கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்.
அப்போ அவங்களுக்கும் எங்களுக்கும் மூணு லைட் தானா? கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு நான் கேட்குறோம். அப்புறம் ரோட்டில் இந்த குப்பை உடையார்கோயில் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எத்தாப்புலையும் சரி பக்கத்துலேயும் சரி சொல்லி பார்த்தாச்சு.
ஆமா, எஸ் சார், அதை
இப்போ அது அது கொஞ்சம் ஏதாச்சும் வழி செய்யுங்க.
இல்லை, விழிப்புணர்வு கொடுத்துருவோம் மேடம். தூய்மை பணியாளர் இது எஸ்பிஎம் ஆட்கள் இருக்காங்க. வீடு வீடாக போய் சொல்லி இதை கொட்டக்கூடாது.
ஒரு ரெண்டு வீதியிலுமே ஒரு பத்து வீட்டுக்கு தண்ணி சப்ளை போகலன்னு அது சம்ம சம்மந்தப்பட்ட கிட்ட அது ரொம்ப சிரமமா இருக்குங்க.
இல்ல இல்ல, அது ஒரு வால்வு போட சொல்லியிருக்கேன், அதை போட்டு சரி பண்ணுவோம்.
அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க.
ஒரு வால்வு போட சொல்லிட்டேன், நாளைக்கு போட்டு சரி பண்ண சொல்லிடுறேன்.
ஆ சரி, ரொம்ப நன்றி.
குப்பையை கொண்டாந்து பேராவூரணி ரோடு இருக்குல்லண்ணே, தினேஷ் நகர், அங்கே கொண்டாந்து கொட்டிடுறாங்க.
ஆமா,
அதை வந்து பார்த்து வார்டு வாரியாக பிரித்து அங்கங்கே தனித்தனியாக கொட்ட சொல்லுங்கண்ணே. அங்கே உள்ளவங்களாம் ரொம்ப சங்கடப்படுறாங்க.
சரி, அதை சரி பண்ணிடுவோம்.
அப்புறம் வந்து வார்டு எங்கள் வார்டில் வந்து ஒரு தெருவை வந்து பைப் லைன் உடச்சு விட்டாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே மூடாமலே கிடக்குது. அந்த வளைவுல எல்லாம் இங்கே வர முடியல, அங்கெல்லாம் பள்ளமாக கிடக்குது.
பார்த்துக்கலாம், சரி பண்ண சொல்லுவோம்.
ஆ அதை கொஞ்சம் இது போட்டு மூட சொல்லுங்க. ஆமாம், அந்த குப்பையை கொஞ்சம் நல்லா பேச சொல்லுங்கண்ணே. அங்கே கொண்டாந்து குப்பை கொட்ட வேணாம்னு சொல்லுங்கண்ணே.
சரி,
ஏன்னா அங்கே உள்ளவங்க வந்து கொஞ்சம் கோவப்படுறாங்க, வேற மாதிரி பேசுறாங்க.
மாற்று ஏற்பாடு பண்ணிடுவோம்.
மாற்று ஏற்பாடு பண்ணி அதை கொஞ்சம் பண்ண சொல்லுங்க.
சரி,
நன்றிண்ணே.
குப்பை வந்து டெய்லி வந்து எடுக்கிறாங்கண்ணே. எடுக்கிற வந்து மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. அதை வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
எஸ் சார், அதை போட்டு
எடுத்துட்டு போனாலும் கொட்டுறதுக்கு இடம் இல்லைங்கிறாங்க.
அது குப்பை பிடிச்சி வச்சிருக்க குப்பை வந்து கடையில் கொட்டக்கூடாது சொல்லுறாங்க. நான் செக் பண்ணிட்டு அது
காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. பத்து மணி வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே வந்து மாடு வந்து பிரித்து போட்டுட்டு போயிடுது.
சரி.
அது உடனே எடுக்க சொல்லிடுறேன்.
எதுக்கு
எனது வார்டு பகுதியான மலையல்கார தெருவில் அந்த ஹைஸ்கூல் போகிற வழியில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக மழைநீர் வடிகால் ஏற்படுத்தப்பட்டது. அதில் வந்து தனியார் நிறுவனம் மூலமாக தண்ணி வெளியேற்றப்படுகிறது. இப்போ த குடும்பம் நிறையா குடும்பங்கள் வந்து தண்ணி நிறையா சப்ளை பண்ணுறதுனால அடிக்கடி அந்த அது மின் மோட்டரை வச்சு தான் வெளியில் சப்ளை வெளியில் தள்ளுறாங்க. அது பழுது ஏற்படுது. அதுக்கு நிரந்தர தீர்வு செய்வதற்கு ஏதாவது வழிவகை இருக்காங்க?
எம்இயை நாளைக்கு கூட்டிகிட்டு போய் நேரடியாக பார்த்து இதுக்கு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு பார்த்து எஸ்டிமேட் போட சொல்லி ரெடி பண்ண சொல்லுவோம்.
அடுத்து பேருந்து நிலையம் சம்மந்தமாக அண்ணன் பேச சொன்னீங்க. இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி, காசி அண்ணன் சொன்ன மாதிரி கலைஞர் பேருந்து நிலையத்தை வந்து ஒரு நகர்ப்புற, அதாவது ஊரகங்களுக்கு செல்லும் வகையில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையமாகவும், இப்போ அமைக்கப்பட இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையம் வந்து வெளியூருக்கு செல்லக்கூடிய நபராக அமைக்கணும்னு வேண்டுகோளாக வைக்கிறோம். அதுபோல் இப்போ நிறையா நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய சூழலில் நமக்கு வந்து இதை வந்து நிரந்தரமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்காங்கிறத உங்களை பார்க்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாற்பத்தஞ்சு இதில் நான் வருஷத்துக்கு நாற்பது லட்ச ரூபா வருமானம் வருது.
இல்லை வேறு வழி இல்லை, அதை பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இருக்க பழைய பேருந்து நிலையத்தில் நாற்பது லட்ச ரூபா வருது. இப்போ புது பேருந்து நிலையம் வரும்போது இங்கே இருக்க நபர் தான் அங்கே இடம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால நம்மள்ட்ட
இல்லை இல்லை இடம் மாற மாட்டாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த பஸ் ஸ்டாண்டில் வாடகை கூட ஏற்ற போகிறோம்.
ஆ
அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து சரி பண்ணிக்குவோம். வேறு வழி இல்லை, நம்ம டவுனை விட்டு போகக்கூடாதுல்ல சந்தை இது பஸ் ஸ்டாண்டு.
வருமானத்தை பெருக்கிடுவோம். ஆ
அதனால் மூணு ஏக்கர் கிடைக்கும் போது நம்ம கைப்பற்றி வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு.
சரி.
அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்குவோம். நான் தான் சில ஐடியா சொன்னேன், அதுபடி அப்புறம் போக போக பண்ணிக்குவோம்.
ஏன்னா நம்ம வருங்காலங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல் நம்ம நிறுத்தி வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அது போலன்னு கலைஞர் மேம்பாட்டு திட்டத்தில் அங்கங்கே வந்து சிறந்த முறையில் வந்து குளங்களை பராமரிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் பாப்பாங்குளம் மட்டும் அங்கே வந்து அந்த பைண்டிங் பண்ணாமல் இருக்குது.
நேற்று கான்ட்ராக்ட்காரருக்கு நோட்டீஸ் விட சொல்லிட்டேன், எல்லா குளத்துக்குமே நோட்டீஸ் விட சொல்லிட்டேன்.
அதாவது இதுக்கு இதுக்கு அவங்க அந்த மாதிரி நான் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஒப்பந்தக்காரர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் தரப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
முடிக்காத எல்லா குளத்துக்கும் எம்ஏ கூப்பிட்டு
வழிகாட்டுதல் தர வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சுன்னா மண்டல பொறியாளர்கிட்ட இருந்துச்சு. மண்டல பொறியாளர் ஒரு தடவை பாயிண்டிங் பண்ணாதீங்க, பாயிண்டிங் இப்படி பண்ணுங்க, ஒரு தடவை ஆலோ பிளாக்ல பண்ண இல்லைண்ணே, அதெல்லாம் ஒரு விஷயத்தை செய்யணும்னா ஒப்பந்தக்காரர் என்பது தன்னுடைய மூலதன,
அது அது முன்னாடி இல்லை இல்லை முன்னாடி அந்த இது இப்போ புல் வளர்க்கணும்னு சைட்லலாம் சொன்னாங்க. அப்புறம் மாற்றி அவர் போயிட்டாரு. அதுக்கு அதுக்கப்புறம் வந்தவர் அந்த கல்லை போட சொல்லிட்டாரு. அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. போடாத ஆள்களை நோட்டீஸ் விட சொல்லியிருக்கேன். நாளைக்கு நோட்டீஸ் விட சொல்லி சீக்கிரம் வேலையை முடிச்சிருவோம்.
ஏன்னா விஷயங்கள் நடக்கிறதுனால இது ஒரு ஒரு ஒருமை ஒருமையாகவே இல்லை. அறந்தாங்கி நகரும் இங்கே சூரியமுத்துக்குளம் ஒரு மாதிரியாக இருக்கிறது, பாப்பாங்குளம் ஒரு மாதிரியாக இருக்கிறது, அது மாதிரி வரும்.
இல்லை பாப்பாங்குளமும் அதே மாதிரி வந்துடும்.
ஏன்னா அதில் நடைபாதைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்கு வேற, அதெல்லாம் தவிர்க்கப்பட வேணும்.
பாப்பாங்குளமும் அதே மாதிரி.
அது மாதிரி இந்த அண்ணன் சொன்னாங்க, பொது போக்குவரத்து சம்மந்தமாக ஏற்கனவே கருத்து வேறுபாடுகள் சொல்லக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டுச்சு. போன மீட்டிங்கில் வந்து கருத்து மோதல்கள்லாம் ஏற்பட்டுச்சு. ஆயினும் அதை வந்து எப்படி சரி செய்யணும்னு ஒரு யோசனையை நான் சொல்கிறேன். முதல்ல எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கோ அரசு சார்பாக, அதாவது ஆணையர் சார்பாக அவர்களுக்கு ஒரு வகையான அழைப்புதல் அழை நோட்டீஸ் கொடுத்து அவங்கள வர சொல்லி இத்தனை நாளைக்குள்ளே நீங்கள் செய்யணும், அவங்ககிட்ட ஒரு ரெக்கார்டு வாங்குங்க.
எதிர்வர காலங்களில் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்கின்ற வகையில் ஒரு எழுத்துப்பூர்வமான சூழல் வாங்கினா தான் அவங்க எழுதி கொடுத்துருக்காங்கன்னு ஒரு சூழல் இருக்கும், நம்மளும் எழுதி வாங்கின ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு மோட்டிவேஷன் வராது. அதற்கு நீங்கள் வழிவகை செய்யணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் நம்ம குப்பை கொட்டை பார்த்தோம்னே
அது குப்பை கொட்டுறதுக்குன்னு இப்போ கொண்டு போகாதியா.
அப்படியா?
அது இப்போ இந்த சாக்கடை தண்ணியெல்லாம் கொண்டு போய் அங்கே நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கு தான் இப்போதைக்கு. அதை அப்புறம் பின்னாடி பயன்படுத்திக்கோ.
சரிண்ணே.
ஓப்பனாக அப்படியே குப்பை கொட்டுறதுன்னா இங்கே சுத்தமாக விட மாட்டேன். அது பார்த்து
இல்லை, அதுக்கு இல்லை பேசக்கூடிய விஷயம்.
முதல்ல இடமே என்ன நம்ம கைக்கு வரல, வந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்குவோம்.
ஆ நீங்கள் சிரத்தை எடுங்கண்ணே, நீங்கள் எடுத்தால் தானே முடியும் அது. சரிண்ணே.
கண்டிப்பாக.
அது மாதிரி அந்த ஆணையாளரை ஏன் மாற்றினாங்க, எதுக்கு?
அப்போ இன்னொரு நாள்
இல்லை, அந்த சம்மந்தப்பட்ட நபர் மாத்திரான்னு எனக்கு தெரியாதுண்ணே. ஒரு அறந்தாங்கி நகராட்சி என்பது எப்படின்னு கேட்டால் ஒரு முதுகெலும்பு இருந்தும் இல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அறந்தாங்கி நகராட்சி. போதிய நிதி ஆதாரங்கள் இல்லாத போது அவர் வந்து இருந்து ஒரு நிதி ஆதாரங்கள் எப்படி திரட்டலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற சூழல் வரும்போது சுயமா தன்முனைப்பு காரணம், அதாவது யூகோ ப்ராப்ளத்தினால இந்த மாதிரியான செயல்கள் படும்போது யாருக்கு எதிராக ஏற்படுதுன்னா மக்களுக்கு எதிராக தான் ஏற்படுது. இப்போ அந்த நபரை மாற்றியதனால் யாருக்கு நன்மை கிடைத்தது? யாருக்காவது நன்மை கிடைச்சுன்னு சொல்லுங்க, இல்லை ஊருக்கு நன்மை கிடைச்சு சொல்லுங்க, பண்ணியிருக்கலாம். இதனால் யாருக்காவது நன்மை கிடைச்சிச்சா? அரசுக்கு எதிரான சூழல் தான் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அவர்களுக்கு அவப்பேர் ஏற்ப அரசுக்கே அவப்பேர் ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை ஏன் இந்த மாதிரியான சூழல் எடுக்கிறாங்க? அது தவறானது. இது மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துது. இனிமே எங்களை மாதிரியான ஆட்கள் கருத்து கேளுங்க. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ம மண்டல இயக்குனர் இருக்கிறாங்கன்னா எங்களையும் கருத்து கேளுங்க. நகர்மன்ற உறுப்பினருக்கு தெரியாத விஷயங்கம்மா ஒவ்வொரு விஷயங்களும் அங்கே இருக்கு.
இல்லை, ஒரு நிமிஷம்.
அதான்
கடந்த மூன்று ஆண்டுகள்ல இது வரைக்கும் இரண்டு ஆணையர்கள் இரண்டு மாதத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள், சில அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா உள்ளாட்சிக்கு அதிக நிதியை திமுக அரசு ஒதுக்குது, இந்த அரசு ஆளும் கட்சி ஒதுக்குது. ஒதுக்கி அந்த வேலைகள் நடக்கும் போது ஒரு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு குல வேலைகள் நாலரை கோடிக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடிக்கு அமராவதி டூ பாயிண்ட் ஜீரோ நடந்துகிட்டு இருக்கு. ரோடு வேலை இப்ப வரப்போகுது, பூங்கா வரப்போகுது, பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது. இவ்வளவு வேலைகள் நடக்கும் பொழுது ஒரு நிரந்தர ஆணையர், நிரந்தர எம்இ, நிரந்தர ஏஇ இருக்கணும். இங்க இந்த சக்கு சக்குன்னு அதிகாரிகளை சில காரணங்களுக்காக மாத்திக்கிட்டே இருந்தோம்னா அங்க மேல உள்ள அதிகாரி, நம்ம மேல உள்ள அதிகாரிகளோ ஆட்சியாளர்களோ நம்ம மேல ஒரு அதிருப்தியில வந்துருவாங்க. தயவு செய்து ஏற்கனவே மாற்றப்பட்ட ஆணையர் நிர்வாகத்தோடு ஒத்துழைக்கவில்லை என்ற காரணத்திற்காக மாற்றப்பட்டார், அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தொடர்ந்து என்னால முடியும்னு இங்க இருக்கிற சில பேர் நான் நினைச்சு மாத்தணும்னு முயற்சி பண்ணால் நகர்மன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தனி அணியாக உருவாகி அதை அதற்காக நாங்கள் கருத்து கேட்போம் என்கிற கருத்தை தயவு செஞ்சு இது வந்து இது ரொம்ப சங்கடமா இருக்கு. வெளியில உள்ளவங்க கேட்கறாங்க, ஏன்னா ஒரு ஆணையர் வந்தாரு மூணு மாசத்துல போயிட்டாரு. ஒரே மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு ஒருத்தவங்க போறது வேற, ஒரு டிரான்ஸ்பர்ல போற ஒரு இதுல பதவி உயர்வு பெற்று போறது வேற.
பரிமாற்றம்.
ஆனால் சில என்ன எடுத்தேன் கவிழ்த்தேன் அமைச்சர்கள் நம்ம கையில இருக்கிறாங்க, சில அதிகாரிகள் நம்ம கையில இருக்கிறாங்கன்னு ஆணையரை மாத்திக்கிட்டு இருந்தா இத ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறு நாங்க அனுபவிச்ச அது வந்து எந்த கவ நகர்மன்ற உறுப்பினரும் அனுபவிச்சிருக்க மாட்டான். ஆனா அதே மாதிரி இந்த முறை நாங்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கோம். அதையும் நான் அந்த மன்றத்துல பதிவு செய்யறேன். அவ்வளவு கரெக்டா வேலை நடக்குது, அவ்வளவு கரெக்டா எல்லாமே நடக்குது. அதை நான் பாராட்டுறேன், நகர்மன்ற தலைவரை பாராட்டுறேன், அதிகாரிகளை பாராட்டுறேன். ஆனால் மிகவும் இது மாதிரி எடுத்து எங்க எழுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு நிலைமை மறுபடியும் வந்தால் இது வந்து இவ்வளவு வேலை வந்து கிட்ட, ஏன்னா நூறு கோடிக்கிட்ட வேலை வந்து வர வருது. மொத்த கணக்கு பண்ணா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுல இருந்து ஆஹ் அவ்வளவு கோடி வந்திருக்கு.
ரெண்டு வருஷத்துல நூறு கோடி
அப்ப நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்? அறந்தாங்கிங்கிறது ஒரு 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 குறிப்பிட்ட கிரேடு நகராட்சி. இங்க போயிட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இது மாதிரி பண்ணா அது நல்லா இருக்காது. தயவு செய்து இனி அதிகாரிகளை மாற்றும் பொழுது அது யாரை மாத்தினாலும் காரணம் இருந்தா நாங்கள் அதில் தலையிடல. ஆனால் சில மாறுதலுக்கு உட்படும் போது எங்களையும் ஒரு முறை கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தை அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக இந்த மன்றத்தை நான் பதிவு செய்கிறேன்.
சென்ட்ரல் யாராச்சும் தான் தேவை. யார்?
நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் அரசு நகராட்சி அலுவலர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் பேருந்து நிலையத்தை பற்றி பேசுனாங்க. பேருந்து நிலையம் தஞ்சாவூர் சத்திரத்தில் தொடர்ந்து பேசி வலியுறுத்தி கொண்டு பெற்றுத்தந்த நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நகர்மன்ற தலைவர் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எனது வார்டு பகுதியில் வந்து கலப்பக்காடு பகுதியில் வந்து குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துல வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக வாய்க்கால் சாக்கடை நம்ம நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட சாக்கடை போயிட்டு இருக்கு. அதை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு தனிநபர்கள் அந்த சாக்கடையை அடைச்சி அந்த குளத்துக்கு போ நீர் போகாத அளவுக்கு அந்த பிரச்சனையை பண்ணியிருக்காங்க. அதை நம்ம நேற்று நகராட்சி நிர்வாகம் சொல்லி எடுத்துட்டாச்சு. அதை மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதை நம்ம அண்ணா இவங்க தலை தலையெடுத்து நடத்தணும். அப்புறம் என் வார்டு பகுதியில் வந்து துப்புரவு பணியாளர்கள் ரொம்ப பற்றாக்குறை கம்மியாக இருக்குது. நான் சார்ட்ட சொல்லியிருக்கேன், வந்து பார்க்குறேன் பார்க்குறேங்கிறாங்க.
இப்போ எங்க வரமாட்டாங்க?
ஆள் ஏரியா ஆள் நாலு பேர் தான் இருக்காங்க. அதில் ரெண்டு பேரும் வரமாட்டேங்கிறாங்க.
மத்தியானத்துக்கு மேலே வர்றாங்களா இல்லையா சார்?
இல்லை இல்லை வர்றதில்லை.
அதை கொஞ்சம் நோட் பண்ணிங்க, யார் போறான்னு கேட்டு அதை ஒழுங்கா பண்ண
நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து மரக்கழிவுகளை கொட்டுறதுக்கு இடம் அண்ணன் சொன்னீங்களா, மரக்கழிவுகள் அதாவது வேஸ்ட்டு மரக்கழிவு கொட்டுறதுக்கு இடம் இல்லாமல் எடுத்து போக மாட்டேங்கிறாங்க.
என்னது
வண்டி வண்டி வருது, நான் கொண்டு போய் கொட்ட இடம் இல்லாமல் வண்டி திரும்பி போயிடுது. ஆனால் வண்டி சின்ன வண்டியால மர மர மரக்கழிவு அள்ள முடியலை. இந்த பெரிய வண்டி வந்து ஃபோர் not seven இருந்துச்சு, அதை வந்து நிறையா அள்ளி ஒரு நாளைக்கு வந்து எல்லா குப்பையும் அள்ளிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சின்ன வண்டி குட்டி யானை வர்றதுனால அது கொஞ்சம் தான் அள்ளுறாங்க, மற்ற அள்ள முடியலை. அதை நம்ம பரிசீலனை பண்ண கேட்டுக்கிறோம்.
சரி, ஏன்
அதாவது இப்போ ஒன்றரை மாசமா தெரியல, அவ்வளோ வர்றதே இல்லை. ஒரு மூணு நாள் சண்டே. அதே மாதிரி இப்போ எங்க வீடு இருக்குல்ல பதினாலாவது வார்டு, அங்க குப்பை வாங்க ஒரு வாரம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வர்றாங்க.
சார் அந்த பதினஞ்சாவது வார்டு நோட் பண்ணிங்க, ஏன்னு கேளுங்க, மேஸ்திரிகிட்ட கேளுங்க.
பதினாலுக்கும் வர்றது கிடையாது. பதினாலுக்கு சுத்தம் வரவே இல்லை, ரெண்டு வாரமா வர்றது.
அண்ணா, அது ரொட்டேஷன்ல விட்டா தானே சரிப்படும்.
இல்லை இல்லை, இப்போதானே சொல்லுது அது. நீ சொல்லிட்டுல ஃபோன் பண்ணி எனக்கு.
இல்ல, ஒரே ஒரே ஆள் போறதுனால அந்த ஏரியால பழகிட்டு ஒரே இடத்துல உட்காந்துடுறாங்க.
அது கரெக்டா மீட்டிங் வரையும் அங்க ஒரு ரெண்டு நாள்ல இருந்து வர்றதே கிடையாது.
நீ நீ எனக்கு தகவல் சொல்லணும்ல, வரமாட்டான்னு.
கூட்டத்துல வந்து பேசினா நீ இடையில நீ சொல்லணுமா
அண்ணா, ஏற்கனவே நான் தகவல் சொல்லி அந்த குப்பை இன்னமும் கொண்டாந்து கொட்டிட்டு தானே இருக்காங்க.
அண்ணே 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 ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு மூணு பகுதியாக பிரிங்க.
இல்லையா? இடையில போன் அடிச்சு.
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய துப்புரவு ஆய்வாளர்கள், அது மாதிரி எஸ்ஓ அவங்களாம் கூப்பிட்டு கவுன்சிலர் வச்சு ஒரு மீட்டிங்கை போடுங்க. அங்கே என்ன குறைபாடு அப்படிங்கிறத நம்ம கேட்டுட்டு அங்கே நிவர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். மூணு பகுதியாக பிரிங்கண்ணே. பிரித்து செஞ்சால் தான், ஏன்னா அந்த குற்றச்சாட்டுகள் ஆங்காங்கே வருது. இப்போ நான் எனக்கு வருதானா வரல, ஆனால் இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய வருது. அந்த வருவதற்கான வாய்ப்பை நம்ம வந்து தடை செய்வதற்கு இந்த மாதிரி வந்து ஒரு மாதம் இல்லை, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களும் அவங்களுக்கும் ஒரு வகையான ஒரு பயிற்சி ஏற்பட்ட மாதிரி இருக்கும்ண்ணே.
அதை சரி பண்ணும்.
அதை நீங்கள் வந்து வாய்ப்பு எடுத்து கொடுக்கணும்.
சரிப்பா, உட்காரு.
சத்திரம் நிலையத்திலிருந்து நமது புதிதாக அமைக்கப்படும் பஸ் ஸ்டாண்டை நமது அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்களும் நமது நகர்மன்ற தலைவர் அவர்களும் பெரும் முயற்சித்து அதை பெற்று தந்ததற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வேலையை விரைவாக அமைத்து அது செயல்படுவதற்கு நீங்கள் முழு முயற்சியோடு விரைவாக செஞ்சு தரணும். ரெண்டாவது, இப்போ என் வார்டில் அந்த தெருவிளக்குகள் வந்து ரொம்ப அந்த ஆட்டோ ரெகுலேட்டர்னு சொல்கிறது ஆட்டோமேட்டிக் அந்த டைமில் கரெக்டாக எரியறதே இல்லை. அது வந்து மெயின் ரோட்டில் உள்ள எம்ஜிஆர் நகர், எம்ஜிஆர் சிலையிலேருந்து பள்ளிவாசலுக்குள்ளே உள்ள மெயினில் உள்ள லைட் ஃபுல்லாமே ஆஃப்லேயே இருக்குது. அதாவது இரவு ஒம்பது மணி வரையுமே ஆஃப்ல இருக்குது. அந்த சுவிட்சை கரெக்டாக போகிறதில்ல. அந்த நபர்களை கொஞ்சம் சரி பார்த்து அந்த சுவிட்சுகளையும் சரி பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் முதல்.
சரிப்பா.
ரெண்டாவது, இந்த அனைத்து கழிவு நீர்களும் கால்வாய்களும் ரொம்ப மோசமாக இருக்குது. அது ஆள்கள் மூலமாக எவ்வளவோ செஞ்சு பார்க்குறோம், அதை செய்ய முடியலை. அதுக்குண்டான முயற்சியை கொஞ்சம் வேறு ஏதாவது மினி ஜேசிபி இல்லை வேறு ஏதாவது ஒரு இயந்திரம் மூலமாக இதை சொல்கிறேன்.
மினி ஜேசிபி வருதுப்பா, மினி ஜேசிபி வருது.
இதை நான் ரொம்ப நாளாக கேட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு முயற்சி செஞ்சு இதை கொடுத்தீங்கன்னா அறந்தாங்கி நகராட்சி ஃபுல்லாகவே நம்ம நிறையா இதை சுத்தம் பண்ணி எடுத்துடலாம்.
இல்லை, என்ன கேட்குற நீ?
மினி ஜேசிபி அதுக்குண்டான முயற்சியை நம்ம ஜேசிபிக்கு ஒரு ஜேசிபி டிரைவரும் இடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அது வந்துருது, வந்தா வந்துருச்சு. டிரைவர் நீ இருந்தா போடு, உடனே போடுவான்.
நானும் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதனால் அது இருந்தால் எனக்கு கொஞ்சம் பாதி வேலைகளை சரி செஞ்சிடலாம்.
சரி,
அது போக கொசு மருந்து அடிச்சு மூன்று மாதங்கள் மேலே ஆயிடுச்சு. சார்கள்ட்டே நான் தகவல் சொல்லியிருக்கேன், இன்ன வரையும் அடிக்கல. கொசுக்கள் தொல்லை அதிகமாக இருக்குது. கேட்டால் மிஷின் ஃபால்ட்டு இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் நபர்கள் இல்லைன்னு சொன்னாங்க.
அடிக்க சொல்லிடுங்க.
அக்ரிகல்ச்சர் சேர்மன் இப்போ ஃபீல்டு அசிஸ்டன்ட் புதுசாக ஜாயின் பண்ணிட்டாரு.
ஆமா, சரி, ஒழுங்கா அடிக்க சொல்லிருங்க.
திரும்பி அண்ணா சொல்லிட்டு
வேற என்னப்பா?
எழுதியிருக்காங்க.
சொல்லு சொல்லு.
அண்ணே, கொசு மருந்து அடிக்கிற ஆளுக்கு பயிற்சி கொடுக்க சொல்லுங்கண்ணே, எப்படி அடிக்கிறது?
ரெண்டாவதுப்பா, முக்கியமாக வீட்டு வரி போடுறதுக்கு இப்போ என் வார்டில் நிறையா பேர் இது பண்ணுறாங்க. ரெண்டு மூன்று மாதங்கள் காலதாமதம் ஆகுது. அது என்ன காரணம் தெரில.
சரி பண்ணுவோம்ப்பா. ஏன்னா நானே
நானும் கூப்பிட்டு சொல்லிட்டு சார் முழு ஒத்துழைப்பு தராங்க, ஆனால் அதுக்குண்டான தாமதங்கள் அதிகமாகிறது. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியலை.
சரி, சரி பண்ண சொல்லுவோம். சரி பண்ணுவோம்.
அதை கொஞ்சம் சரி பண்ணி தர மாதிரி கேட்டுக்கிறேன். மற்றது நன்றி, வாய்ப்புக்கு நன்றி எழுதி விடுவீங்க.
ஓகேப்பா.
நன்றி, வணக்கம்.
தேசிய.